எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், கொலையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், கொரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவங்க நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் சேர்ந்து கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டார், கொரட்டை விட்டவரெல்லாம் கோட்டை விட்டார் என்பது என்பதுதான் இந்த காலகட்டத்தில் எல்லா மக்களும் குரட்டை விட்டுவிட்டு பின்னர் காலத்தின் மேல் பழியை போட்டு விடுகிறது, என் தலைவிதி இவ்வாறு அமைந்து விட்டது என்று. ஆகையால் காலத்தை வீண் செய்யாமல் உழைத்து நல்லபடியாக பயன்படுத்தியவர்கள், விழித்து கொண்டவர்கள் என்னாலும் நல்லாத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் விழித்து கொண்டு தான் இருக்க வேண்டும் எப்பொழுதும். அதற்குத்தான் அப்பொழுதுதான் பதவி வரும். பதவி என்பது ஒரு பொறுப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும். அவர்களால் உருவாக்கி கொண்டு அவர்களால் எந்த வேலையை செய்தாலும் அது ஒரு பொறுப்பாக செய்தால்தான் அந்த பொறுப்பில் பொறுப்புக்கு பெயர் தான் பதவி. ஆகையால் பதவி என்பது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பார்கள். அதனால் அப்பொழுதுதான் பதவியில் இருக்க முடியும். பசித்திரு என்பது அறிவு பசி, வாழ்க்கையில் பல இதுகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அறிவு பசியில் இருப்பது. இன்னொன்று பொருள் இல்லாத பசி, இன்னொன்று மானம் காக்க வேண்டிய பசி, இன்னொன்று உழைப்பு பசி. இவ்வளவும் தெரிந்து கொண்டு ஐயோ இவ்வளவும் இல்லையே என்று பசித்து இருப்பது. இன்னொன்று தே பதவியின் ரெண்டாவது தே என்பது தனித்திருந்து சிந்திப்பது. அப்பொழுதுதான் பதவியில் இருக்க முடியும். தனித்திருந்து தனக்கு தேவையான தேவைகளை என்ன என்று, தன் வாழ்க்கை பயணம் என்ன என்று தெரிந்து சிந்திப்பதற்கு பெயர்தான் தே. அடுத்தது இன்னொன்று பி, விழித்திரு. எப்பொழுதும் வாழ்க்கையில் விழித்திருக்க வேண்டும். பிறந்தது முதல் மனிதன் ஆயுள் காலம் முழுவதும் விழித்திருந்தால்தான் ஒவ்வொரு நாளும் நல்லதாக அமையும். உறங்கிவிட்டால் வாழ்க்கை பிறகு எதுவும் பொறுப்பில் இருக்க முடியாது. ஆகையால் தான் பதவி என்பது ஒரு பொறுப்பு. ஆகையால் பதவியை நல்லபடியாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் வசித்திருந்து தனிமையில் இருந்து சிந்தித்து விழிப்போடு செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பொறுப்பில் இருக்க முடியும். அதுக்குத்தான் பதவி என்று பெயர். அவ்வாறு பொறுப்புக்கு வந்த ஒவ்வொரு மனிதனும் பின்னர் அந்த பொறுப்பை நல்லபடியில் அறம் பொருள் இன்பம் என்று சொல்வார்கள். அறம் பொருள் இன்ப வழியில் பொருளை ஈட்டி வாழ்க்கையை நல்லபடியாக அமைப்பதற்குத்தான் வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும். முதலில் அற வழிகளில் பொருளை சம்பாதித்து இன்பம் அடைவது தான் வள்ளுவனின் கூற்று. ஆகையால் அறம் கற்றுக்கொண்டு பொருளை சம்பாதித்து இன்ப வழியில் செலவு செய்வதற்குத்தான் வள்ளுவன் திருக்குறளில் அறம் பொருள் இன்பம் என்று வைத்தார். ஆகையால் பதவியில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் பொறுப்புடன் இருந்து அந்தந்த பொறுப்பை திறம்பட செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் நல்ல நிலைமையில் வர முடியும். ஆகையால் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பதை தகுந்தாற்போல விழி விழித்திருந்தால்தான் விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், குரட்டை விட்டவரெல்லாம் கோட்டை விட்டார். ஆகையால் காலை முதல் இரவு வரை ஒவ்வொரு நாளும் விழித்திருக்க வேண்டும். விழித்திருந்து கவனமாக செயல் செய்ய வேண்டும். குரட்டை விட்டவர்களெல்லாம் பின்னர் வருந்த வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆகையால் ஒரு நாளைக்கு குறைந்தது தூங்க வேண்டிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்க வேண்டியது எட்டு மணி நேரம்தான். மற்ற பதினாறு மணி நேரம் குறைந்தது விழித்திருந்து கடமையாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா மனிதர்களும் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல ஒரு செயல்களை செய்ய முடியும். ஆகையால் பொறுப்பாக இருந்து விழித்திருந்து செயல் செய்ய வேண்டும். அது ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் ஆயுள் காலம் வரை முதலில் படிப்பதற்கு விழித்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தொழில் கற்றுக்கொள்வதற்கு விழித்திருக்க வேண்டும். மூன்றாவது திருமணம் செய்து வாழ்க்கையில் குழந்தைகளை பெற்று பின்னர் அவர்களையும் நம்மளைப் போல படிக்க வைத்து அவர்களையும் வாழ்க்கையில் அவங்களையும் மேன்மையடைய செய்ய வேண்டும். செய்துவிட்டு பின்னர் அறுபது வயதுக்கு மேல் ஓய்வு என்ற நிலைமையை எட்டும் வரை இருந்தாலும் ஓய்வு வந்தாலும் எண்பது வயது வரை கட்டாயம் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று குறைந்தது எண்பது வயதாவது வாழ வேண்டும். அதற்கு மேல் வாழ்வது கடவுளுடைய போனஸ் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு என்னாலும் அந்த முறைப்படி செயல் செய்து வந்தால்தான் இறுதி வரை நன்றான நிலைமையில் வாழ முடியும். ஆகையால் முதலில் சிறு வயதிலிருந்தே நல்ல பிளானை திட்டம் போட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு செயல்கள் இருக்கிறது. பதினைந்து வயதில் பதினைந்து வயதுக்குரிய செயல்களை செய்ய வேண்டும். அதாவது பதினைஞ்சு வயதில் கிட்டத்தட்ட டென்த்து முடித்திருக்க வேண்டும். இல்லை பதினேழு வயதில் முடித்து கொள்ளலாம் என்றால் உலகத்தில் எல்லோருக்கும் ஒரே நிலைதான். உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றும் இல்லை, வேறு ஒருவருக்கும் வேறு ஒன்றும் இல்லை, எல்லோருக்கும் ஒரே நிலைதான். பதினைந்து வயதில் டென்த்து முடித்திருக்க வேண்டும். பதினேழு வயதில் ப்ளஸ் டூ முடித்து இருபது வயதில் கல்லூரி படிப்பை முடித்து ஏதாவது ஒரு டிகிரியை முடித்து இரண்டு டிகிரி முடிக்க முடித்தாலும் நல்லது தான். முடித்து ஒரு நல்ல வேலைக்கோ தொழிலையோ உருவாக்கி கொண்டு அதற்கு பின்னர் திருமணம் செய்து பொருள் ஈட்ட வேண்டும். சில பேர் ஆரம்பத்திலே படி கல்வி கற்காமல் பொருள் ஈட்ட சென்று விடுவதனால் கல்விக்கு தடை வந்து விடுகிறது. பிறகு அடைய தெரிய வேண்டியதே தெரியாமல் போய்விடுகிறோம். ஆகையால் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்க வேண்டும். காதல் வரத்தான் செய்யும் படிக்கிற காலத்தில் அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதில் இறங்கி விடாமல் காதலை தெரிந்து கொள்ள வேண்டும், அதில் இறங்கக்கூடாது. படித்து முடித்து நல்ல ஒரு டிகிரியை வாங்கி வேலையையோ தொழிலையோ கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு திருமணம் செய்து பிள்ளைகளையும் வரிசையாக குழந்தையை பெற்று அளவோடு இருந்து சிறுக கட்டி பெருக வாழ் என்று சொல்வது போல அளவோடு பெற்று வளமோடு வாழ்ந்து பிள்ளைகளையும் நம்மளைப் போல பெற்று அவங்களையும் நம்மை போல கல்வி கற்க வைத்து வாழ்க்கை முறைகளை நன்றாக ஒழுங்குபடுத்தினால்தான் படுத்த வேண்டும் என்று விழிப்போடு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் விழித்திரு என்பார்கள். வெறும் பொருள் மட்டும் வாழ்க்கை அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் பணம் என்று ஓடி கடைசியில் உடலை கெடுத்து கொள்வது, இல்லாட்ட குடும்பத்தில் யாரையும் சரியாக கவனிக்காமல் குடும்பத்தை சீரழித்து விடுவது என்று குடும்பத்தையும் தொழிலையும் உடம் குடும்பத்தையும் தன் உடம்பையும் நல்லா வைத்துக்கொண்டு வருமானம் இல்லாமல் தவிப்பது. இதனால் இப்படி மூன்றையும் தன்னையும் தன் குடும்பத்தையும் தொழிலையும் நன்றாக வருமானத்துக்குரிய வழிகளையும் வைத்து கொண்டால்தான் ஒரு மனிதன் சிறக்க முடியும். மூன்று தன்னை வருமான பணத்தை சம்பாதிக்கிற என்ற பேரில் தன் உடம்பை கெடுத்து கொண்டு ஆரோக்கியத்தை இழந்து பணத்தை சம்பாதித்து பின்னர் பணத்தை செலவழித்து ஆரோக்கியத்தை காப்பாற்றினால் ஒன்றில்லாமல் போகும். அதே போல் தன் உடம்பை மட்டும் நன்றாக வைத்து கொண்டு குடும்பத்துக்கு எந்த நன்மையும் செய்யாமல் மனைவிகளையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனிக்க நேரம் இல்லாமல் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் விட்டுவிட்டு கடைசியில் குடும்பம் சீரழிந்து விடும். ரெண்டையும் நன்றாக வைத்துக்கிட்டு வருமானத்துக்கு வழி இல்லாமல் செய்து விடுவோம். ஆகையால் இந்த மூன்றையும் சிறு வயதிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் விழித்திரு. விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், கோட்டை கொரட்டை விட்டவர்களெல்லாம் கோட்டை விட்டார். அந்த நேரங்களில் தூங்கி கொண்டவர்களெல்லாம் தன் உழைப்பு பணம் பணம் என்று அலைந்துவிட்டு வாழ்க்கையின் முறை தெரியாமல் பின்னர் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுவது தெரியாத ஒரு இதுதான். ஆகையால் அளவோடு பெற்று பிள்ளைகளையும் வளமோடு வாழ கற்றுக்கொண்டால் விழித்து விழித்திருக்க வேண்டும். என்னாலும் நல்ல வாழ்க்கையோடு வாழ வேண்டும், இறுதி வரை நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முதலிலே விழித்து கொண்டால், விழித்து கொண்டு செயல் செய்ய ஆரம்பித்தால்தான் என்னாலும் நல்ல நாள்களாக அமையும் எல்லா மனிதர்களுக்கும் என்பதை சிறு வயதிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் உள்ள வழிமுறைகளை தெரிந்து கொண்டு விழித்திருந்து ஒவ்வொரு நாளும் நல்லபடியாக செயல் செய்து வந்தால்தான் எண்பது வயது வரை நன்றாக வாழ வேண்டும் என்று முயற்சி பண்ண வேண்டும். ஆபத்துக்கும் நோய்க்கும் இடம் கொடுக்காமலும், அதிகமாக உண்ணாமலும் கம்மியாக உண்ணாமலும் நோய்க்கு இடம் கொடுக்காமலும் காப்பாற்றி வந்தால்தான் நம் வாழ வேண்டும் என்று முயற்சி செய்தால்தான் நடக்கும். ஆகையால் விதி ஒரு வசம் இருந்தாலும் நம் அதையெல்லாம் நினைக்க பொருட்படுத்தாமல் இந்த மூணையும் மனதில் கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாம் நல்லதாக முடியும் என்பதை என்னாலும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.